இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஜோதிர்லிங்கம் மிக அற்புதமான இயற்கை தவழக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய 8வது ஜோதிர்லிங்கம். இந்த ஜோதிர்லிங்கம் எங்கே இருக்குது அப்படின்னா மகாராஷ்டிராவில் நாசிக் பக்கத்தில் இருக்குது. நாசிக்லேருந்து ஒரு 25-30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய கௌதமி நதி கரையில் இருக்குது. அது என்ன கௌதமி நதி அப்படின்னு நம்மளுக்கு தோணும். முன்னால காலத்தில் கௌதம ரிஷி அவர் பத்தினியுடன் அங்கே இருந்தார். அப்போ அவங்க வந்து மிகப்பெரிய கற்பு கரசி இல்லையா, அகலிகை. கௌதம ரிஷியும் அகலிகையும் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது நிறைய முனிவர்கள் அங்கே தவம் செஞ்சுட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒரு நேரம் 100 ஆண்டுகள் மழை இல்லாமல் ஆனதுனால மிகப்பெரிய பஞ்சம் வந்துருச்சு. எங்கேயுமே ஒரு பச்சை பசேலுன்ற ஒரு காட்சியை காண முடியாத ஒரு நிலை, தண்ணிக்கு மிகப்பெரிய பற்றாக்குறை இருக்கும் பொழுது கௌதம ரிஷி அவர்கள் 10,000 ஆண்டுகள் தவம் செஞ்சாராம். அவர் தவம் செய்த இடம் பிரம்மகிரி அப்படின்ற ஒரு மலையின் அருகில் தவம் செஞ்சிருக்கார். இந்த தவத்தில் மகிழ்ந்த பிரம்மா வந்து என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது, எனக்கு மழை தான் வேணும், மழை இல்லாமல் இங்கே எல்லாருமே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் பிரம்மா வந்து தேவர்களின் நியதி இங்கே மழை வராமல் இருக்கணுன்றது, அதனால் அந்த வரத்தை என்னால் தர முடியாது, வேற ஏதாவது வரம் வேணா நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார்.